சேரு சேரு சிங்கம் சேரு பட்டன் சேரு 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 சிங்கம் சேரு பட்டன் சேரு.
யோ சேர இங்க வாயா.
ஏமா ஏதோ பேர் சொல்லி கூட மாட்டியா? சேரு சேருன்னு மொட்டையா கூப்பிடுற.
எத்தனை தானே அது பொம்பளைக்கு?
யோ உன் பேரு நான் நெத்தில இது ஒட்டி வச்சுங்கிறியா? உன்னை பேர் சொல்லி கூப்பிட.
நமக்குன்னு வந்து அமையுதுங்க பேரு சாகுறாக்கி. வேமா எந்த சேருமா ஓனா?
ஆமா, நீ என்ன 10 டீசன் சேர் வச்சுங்கிற வச்சுங்கிறது ரெண்டு, அந்த வெள்ளை கலர்ல இருக்கிறது ஒண்ணு கூட.
சிங்கம் சாரா? ராஜா காலத்துல ராஜா உக்காந்த சிங்கம் சார் இது. 800 ரூபாய் ரேட்டு.
யோ அவ்வளோ பழைய காலத்து சேர் எடுத்துன்னு வந்து 800 ரூபாய் சொல்றேன், 400 ரூபாய் தரேன். இஷ்டம் தான் குடி, இல்லைன்னா கிளம்பு.
ஏய் பேபி, நீ வந்து சொன்ன அது வந்து சொல்லு, உஷாரான பொம்பளை தான் அது.
ராஜா உக்காந்த சேருன்னு சொல்றேன், அது பழைய சேருன்னு சொல்லுது அந்த பேக்கு. நான் என்ன பண்றது? அது உஷாரா?
அங்க என்ன பேச்சு? இந்தா என்கிட்ட சில்லறை இல்லை, 500 ரூபாய் ஆகுது, 400 ரூபாய் மீதி 100 ரூபாய் கொடு.
ஓஹோ, நீ அப்படி வரியா வழிக்கு? இப்ப பாரு உன் கதையா. ஆ குடுமா குடுமா. ஏம்மா கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
என்னவோ ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி தண்ணி கேட்குற மாதிரி காசுக்கு தானடா கொடுக்குற. இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
முனியா சீக்கிரமா தூக்கி தலைமையில வைடா. 500 ரூபாய் லாபம்டா, வாடா போலாம்.
இந்த பத்தனி என்ன ஆளுக்கான ஓடுறானுங்க. டேய் காசு வாங்கி சேர் கொடுக்காத போறீங்களா, சேர் கொடுத்துட்டு போங்கடா. ஐயோ திருட்டு நாய்ங்களா நில்லுங்கடா, காசு வாங்கி ஏமாத்திட்டு போறானுங்க. திருட வரானே, வாங்கல யாராச்சும் வாங்கல.
என்னக்கா எது கத்திட்டு இருக்கீங்க?
வாணி சேர் விற்கிறேன்ட்டு காசு வாங்கி ஏமாத்திட்டு ஓடுறானுங்கம்மா அவனுங்க.
அக்கா, வாங்க வாங்க போய் பிடிப்பு வாங்க.
வாடி போவோம். என்ன இப்படி திருடின்னு ஓடுறானுங்களே.
ஏ நில்லுங்களா.
என்ன கட்டியா இப்படி ஆகிப்போச்சே? நான் உன்னை நம்பி வந்தேன் வேலைக்கு, இதுமாரி ஆகிப்போச்சே. என்ன பண்ணுறதுன்னு புரியலையே எனக்கு.
என்னை நம்பி வந்து என்னையால் தான் ஆகி போச்சா? தத்திரம் பூச்சோண்டா நீ.
டேய் டேய் நில்றா, நானும் வந்துடுறேன்.
டேய் நீ வராரா? டேய் தத்திரம் பூச்சோன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன், நீ மட்டும் வராரா?
டேய் டேய் கோச்சுக்காதடா.
ஏன் காசு வச்சுக்கிறியா? அப்பதான் கோச்சிக்க மாட்டான்.
அதான் நீ வச்சுக்கிறியா?
இதே போல எப்ப பாரு ஐஸ் வைடா. எதிர் வீட்டு வந்து நீ எனக்கு ஏன்டா இம்சை கொடுக்குற?
சரி சரி வா போவோம், நல்ல ஹோட்டலாக போய் சாப்பிடலாம் வா.
ஏ திருட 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 திருட, பிடிங்க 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 பிடிங்க, திருட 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 திருட.
மடக்குடா மடக்குடா.
ஏ புடி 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 இறக்கு.
களவாணி பயல, சேர் காசு வாங்கிக்கின்னு சேர திருடின்னு ஓடுற நீ.
ஏய் என்னம்மா என்னது புடி சொன்ன? திருட்டு போட்டானா?
ஆமாப்பா, சேர் விற்கிறேன் காசு வாங்கிக்கின்னு சேர தூக்கின்னு ஓட்டான் இவன்.
ஏய் பச்சுக்கலையே, உங்க அக்காவை ஏமாத்திக்கிறான் கம்முனுக்குற. ஏய் அடிக்காரா செத்துற போறான், ஊதி விடு, காத்துல காஞ்சிரும் இருக்கிறதுக்கு. இந்த வயசுல உனக்கு திருட்டு பழக்கம் கேக்குதா?
நான் எங்க திருடனா? சில்லறை மாத்த போனேன், என்ன போய் திருடன்ற? என் மூஞ்சில திருடன்னு எழுதி ஒட்டி வச்சுக்குதா?
அப்புறம் என்ன இது ஓடன நீ?
என்னம்மா திக்கோயா உனக்கு? நல்லா பேசுமா.
நல்லா பேசினா நாரிடும் இடமே. அதுதான் மைண்ட் வாசல் பேசுது. எனக்கு தெரியாத என் பொண்டாட்டி பத்தியே?
என்னை பத்தி உனக்கு எல்லாம் தெரியும். வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? ஊர் சுத்திங்கிட்டியா?
பா நல்ல வேலை நம்ம அக்கா நம்மள கேட்கல.
டேய் பச்சைக்கிளி, இந்த ஊதாரி கூட சேர்ந்து நீ ஊர் சுத்திங்கிறியா? வேலைக்கு போகாம வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
நாக்கா வீட்டுல கறி சோறா இருக்குதா?
அப்பா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இனிமே.
ஒருத்தன் பொண்டாட்டிக்கிட்ட சிக்கிட்டான், ஒருத்தன் அக்கா கிட்ட சிக்கிட்டான். இனிமேல் நமக்கு ஜாலி தான்.
பேபியே நம்ம போலாமா? அவன் கூட மாட்டின்னு சாப்பிட்டோம்.
நானா மாட்டலனாலும் இந்த நாய் மாட்ட விட்டுரும் நம்மளை.
டேய், அங்க என்ன முனகி நிக்கிற? எங்கடா என் காசு? சேர் குடுக்குறேன்னு காசு வாங்கினேன். ஒண்ணு சேர் குடுக்கல, காசு விடுறா.
ஏமா நீங்க 4 பேரும் பேசி ஒரு முடிவு எடுங்க, நான் போய் சில்லறை மாத்திட்டு வந்துடுறேன்.
எங்க நைய பாக்குற? ஏய், என்னை பார்த்தா ஊர்ல எல்லாரும் பயப்படுவாங்க, எங்க அக்காவை பார்த்தா நானே பயப்படுவேன். அதுக்கிட்டே நீ திருடுறியா? உன்னியா?
நானே பயந்து தாண்டா இருக்கிறேன், இந்த வயிறு முட்டி எங்க செத்துருமோன்னு.
டேய் தம்பி, இப்பவே அவன் செத்துட போறான்டா. காசை வாங்கிக்கின அப்புறம் அவனை சாவடி. முதல்ல சேர் வாங்கு, இல்ல காசு வாங்கு.
ஏண்டா பேபி, இது ஒரு புறப்பாடா அவனுக்கு?
நாய் பொழப்பு உன் முகத்துல மூச்சல்ல, அதான் இன்னைக்கு.
நாயை பத்தி நீ பேசாதடா நாதாரி, அது நன்றி உள்ளது. நீ திருட்டு பையன். என்னக்கா சரிதானே?
கரெக்டா சொன்னடி.
ஏக்கா, எப்போ பார்த்தாலும் என்ன ஊர் சுத்துறேன் ஊதாரித்தனமா இது பண்றேன்னு சொல்றிய, இப்ப நீ என்ன பண்ணிக்கிற? இந்த ஆளுக்கிட்ட துட்டு குத்தி ஏமாற பார்த்தல?
ஏமாற பார்த்தல்ல, ஏமாந்துட்டு இருப்பாங்க நாம வரலன்னா.
அதுவும் கரெக்டு தான் கட்டியா.
ஏமா இங்க பாத்தியா, சத்தியத்துக்கு வந்த சோதனையை பாருங்க.
சாணி முஞ்சி உனக்கு சத்தியம் என்னன்னு தெரியுமா?
ஏன் தெரியாது எனக்கு? மெட்ராஸ்ல இருக்குது சத்தியம் தேட்டரு, அது தெரியும். அப்புறம் விஷால் நடிச்சாரு சத்தியம், அதுவும் தெரியும். எல்லாம் தெரிஞ்சுதாம்மா சேர் விற்கிறேன்.
டேய் கீழே குனிஞ்சு பாரு, நல்லா சாணி தெரியும். இவனை அமுக்குடா அவனை. இவன் அப்புறம் என்ன கேட்டு பண்றான்?
முனியா, காலைல கூட 15 இட்லி பட்டாணி குருமா வாங்கி குத்தனடா. என்னை இப்படி பண்றாங்களே, வாயை பார்த்துங்கறியாடா அப்படியே.
நானும் உன்னை சேர்ந்து அமுக்குவா சொல்லி வந்து அமுக்கி இருப்பேனே, சொன்னதானே செய்வேன்.
டே சொரா முட்டா, கம்முன்னு இருக்க மாட்டா, வாயை வச்சுக்கினே.
ஏய் சொரா என்னைக்குடா முட்டை போட்டுக்குது? இதே போல தானே ஊர்ல 10 பேர் எதனா புளின்னு வரீங்க, அதை கேட்டு சின்ன பசங்க தப்பு தப்பா நினச்சிக்குதுங்க. சொரா என்னைக்குமே குட்டி தானே போடும், கூ முட்டை.
அது குட்டி போறதுக்கு அது நாயா? அது
அது நாய் இல்லப்பா, அது மீன். நீ தாண்டா சொறி நாய்.
அவன் சொறி நாய் இல்லைங்க, திருட்டு நாய். காசு கொடுக்க போறியா இல்லையா?
கொடுக்கலன்னா என்ன பண்ணுவா?
குனிய வச்சு குமிரிடுவேன்.
துணியை வச்சு குமுறுவியா? நான் 2 நாளா துவைக்காதாங்கிறேன், கைட்டு தர துவைச்சி விடுவோம் ஒரு ஓரமாக உட்காந்து.
ஏய் என்ன என் பொண்டாட்டி ஒன்று துணி துவைக்க தான் வந்தாரா? அது குனிய வச்சு குமுறுவாங்க. இதை இப்படி தெரியுமா? எம்மா அடிச்சாலும் வாங்குறான் பாரு, நல்லா எலும்பு உடம்பு வச்சுக்கின்னு. டேய் காசு கொடுக்கவே மாட்டியாடா நீ?
முனியா, ரொம்ப நேரமா 2 கொசு சைடில் கட்சினே இருக்குதுடா.
இவன் என்ன சொன்னான் பாத்தியா? நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து கொசுன்னு சொல்றான். யோ அது என் பொண்டாட்டி சொன்னா கூட பரவாயில்ல, எப்ப பாரு கொசு மாதிரி தூங்கவும் விட மாட்டா, உட்கார விட மாட்டா, அப்படியே கொத்திக்கினே இருப்பா.
டேய் கருவண்டு, அதே சாக்கலையில நீ கலாய்க்கிறியா? கஞ்சிக்கு வீட்டுக்கு தானே வரணும், நீ வா, உன் காலை உடச்சு விடனா இல்லையா?
ஏய், உங்க பொண்டாட்டி உனக்கு காலை ஓடிக்கு போதான் ஒரு சேர் ஒன்று வாங்கிக்கோ, அப்பதான் அடிக்கடி உக்காந்துக்கலாம் நீ.
மூஞ்சலி முக்கா, அந்த கேப்லயே வியாபாரத்தை கவனிக்கிற பத்தியா? வாங்கின 500 ரூபாய்க்கு குடுறா, இல்லைன்னா பச்சைக்கிளி உன்னை பாதியா உடச்சிருவான். இப்ப
பச்சைக்கிளியை வச்சு ஜோசியம் பார்க்க கூடாதுன்னு தடை போட்டு வச்சுக்கிறாங்க. இவனுங்க வேற பச்சைக்கிளின்னு பேரை வச்சுன்னு வந்துட்டுக்கிறானுங்க பேர் அரு கட்டணும். ஏம்மா, உங்க வீட்டுக்காரனை காலை ஓடிக்க போறேன்னு சொன்னியா? இந்த மாதிரி இந்த சேர் வாங்கணும்னு வச்சுக்கோ, தொடை வரைக்கும் கூட ஓடிக்கலாம், உட்கார வைக்கிறதுக்கு தாராளமாக இருக்கும். அந்த சேர் வாங்கினியானாக்கா கால் மட்டும்தான் ஓடிக்கலாம்.
பச்சைக்கிளிய நம்ம காசை கேட்க வந்தா இவன் என்னை பாடியில அனுப்பிச்சிருவான் பொழுகுதே, என்னன்னு கேட்க மாட்டியா?
டேய், எங்க வீட்டு காசை வாங்கிக்கின்னு எங்களையே போட்டு கொடுக்குறியா நீ?
உன்னா
யோ, உண்மையை சொன்னா அந்த ஆள் எதுக்கு அடிக்க போற நீ?
கடவுள் இருக்கிறான்டா, நம்மளுக்குன்னு ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு வந்துச்சு. ஏம்மா கிளம்பு வாப்பா.
டேய் கபோதி, என் காசு குடுத்துட்டு போடா.
என்னம்மா என்னம்மா பெச்சா 5000 ரூபாய் குத்துட்டா மாதிரி காசு காசு நீங்கிற 500 ரூபாய் தானே குத்தா, அது கிடையாது, கிளம்பு.
அப்ப சேரம் கிடையாது. டேய் பச்சைக்கிளி, சேர தூக்கின்னு வாடா, நம்ம போலாம்.
டேய் சேர்றா, டேய் டேய் சேர் எவ்வளோடா? டேய் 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 டேய்,
யோ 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 நில்லையா?
இரியா, நீ ஏமாத்தினா அவங்க ஒன்று ஏமாத்திட்டாங்க. அப்படியே ஓடுற.
இப்போ நீ எதுக்கு அந்த கூட்டம் போற?
என் பொண்டாட்டி பிடிச்சா நான் பிடிச்சேன்.
500 ரூபா குத்துட்டு 2 சேர் ஏற்ற போறாங்களே, நான் எப்படி விடுவேன் அவங்கள?
500 ரூபா கொடுத்து அரை மணி நேரம் ஆச்சு. வட்டி போட்டால் 100 500 ரூபா 1000 ரூபா ரெண்டு சார்ஜ் சரியா போச்சு போ.
என்ன பண்றது, இருக்கிற 2 சேராவது வித்துடலாம்.
யோ, இந்த ரெண்டு சேர் எடு, நான் போலாம்.
ஆ சரி.
ஏமா சேர் எடுக்கிறல்ல, காசு குத்துட்டேடு.
யோ, எந்த கால் உடைப்புன்னு எனக்கே தெரியாது. அடிச்சு உட்கார வச்சுட்டு அந்த சேருக்கு மட்டும் காசு தரேன்.
இது பயங்கரமான பொம்பளை ஆகுது, விட்டாக்கா மூஞ்சி மேலே குத்திரும் போல. ஏமா நீ எந்த காலம்னா வச்சுக்கோ, எனக்கு காசை குத்துட்டு போயிடு.
டேய், காலை உடச்சதுக்கு அப்புறம் தான் காசு. ஏ, சேர் எடிய போலாம்.
ஏமா விடுமா விடுமா சேர.
என்ன உன் காலை உடையணுமா?
ஏய், ஏன் சேர விட்டா?
டேய் முனியா, காலை உடச்சு விடுவோன்ச்சே, அது உன் காதுல கேட்கலையா? அவ்வளோதான், காலை உடச்சாக்கா நம்ம கெஞ்சி கூத்தாடி அந்த சேரை வாங்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோ, அதுங்க வைக்கிற இடத்துல இருந்து திருடின்னு வந்துடலாம். ஏற்கனவே நம்ம திருன்னு சேர் தானே, வாப்பலாம்.
என் காலை உடைக்கிறதுக்கு என்னையே தூக்கியா சொல்றல்லடியே, முறைக்கிற பாரு நல்லா முண்டை கண்ணி.
ஏக்கா, நாங்களும் ரெண்டு சேர் ஆட்டிய போட்டு வந்துட்டோம் பாரு.
தரமா தான் நீங்க வாங்க.
ஏ ராணி, எங்க போறீங்க?
சேர் வாங்கிட்டு வரோங்க்கா.
சேரா? எங்க சேராச்சு? யாருக்கிட்ட வாங்குனீங்க நீங்க?
உங்க சேரா? சேருக்காரன் இப்பதான் வித்துட்டு போறோம், நாங்க வாங்கிட்டு வரோம். உங்க சேருன்றீங்க.
நாமளே ஆட்டி போட்டு வரோம், நம்ம கிட்ட ஆட்டி போட்டு பாக்குது பத்தியா?
ஏய், 2 நாளா சேரை காணோம். நைட்டோட நைட்டோ வந்து எவனும் திருடி போயிட்டானுங்க.
உங்க வீட்டுல ஒரு திருடன் வந்து திருடிட்டா அதை நாங்க நம்பணுமா? நம்பிட்டோம்.
ஏன் நம்ப மாட்டீங்களா? உண்மையை சொன்னாலே நீங்க ஒத்துக்க மாட்டீங்க.
ஏங்கா, வாய் தந்தாலே பொய் சொல்லி கிடக்குற, நீ சொன்னா நாங்க எப்படி நம்புறது?
நான் வரும்போது நல்லா தான் வந்தேன், உங்க கூட வந்தா எனக்கு இது மாதிரி தொத்திக்கிச்சு. நீ வந்து என்ன சொல்ற?
கரெக்டா சொன்ன, இது ரெண்டும் அப்படிதான் என் உயிரை எடுக்குது நைட் ஆனா.
கரெக்டா சொன்னியா? அண்ணா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற. ஒரு காலை தான் உடைக்கலாம்னு இருந்தேன், நீ வீட்டுக்கு வா, ரெண்டு காலையும் உடச்சு உட்கார வைக்கிற.
நீ எதனா வச்சு உட்கார வையே, என் சேரை வச்சுட்டு போ.
ஏமா அது ஏன் சேரு? அதுங்க 500 ரூபா கொடுத்துட்டு 4 சேரை ஆட்டோ போட்டுன்னு வருதுங்க, அத்தை போய் ஊ சேரு நீங்கிற.
வட ஊரு போறிக்கே, நைட்டோட நைட்டோ தூக்கி வந்து நீ தானா?
அவன் ஊர் பொறுக்கல, தெரு பொறுக்கி.
இவன் தெரு பொறுக்கி இல்லடி, எச்ச பொறுக்கி.
பேபி, உன்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சு போயிருது.
அவங்க என்ன அப்படி உண்மையை சொல்லிட்டாங்க, எல்லாம் தெரிஞ்சு போய்க்குதுன்றா. அது ஏதோ வாயில வந்து பேசிக்குதுங்க. நான் எவ்வளோ உத்தமன்னு உனக்கு தெரியாது.
வீடு உடச்சு திருடுன நீ உத்தமனா? ஐயோ ராஸ்கல்.
ஏம்மா எனக்கு சின்ன வயசுலயே ஸ்கேலு பென்சில்லாம் பிடிக்காது, இது என்ன ராஸ்கேலு?
அது அங்க நின்னு கேட்டா புரியாது, சென்ட்ரல் நின்னு வந்து கேளு, அப்பதான் புரியும் உனக்கு.
அங்க வந்து நின்னாதான் சொல்லுவீங்களா? இந்த பேபி போவாத தெருவும் கிடையாது, பேபி போவாத ஊரும் கிடையாது. அந்த களத்துல இறங்கிட்டான்டா இந்த பேபி, ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டான். என்ன சொல்லு?
சொல்றேன்.
ஏய், ராணி சேர் தூக்கிட்டு ஓடுற பாரு.
இது போல comedy வீடியோ வேணா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் ஆல் தக்காளி ஃபேமிலிஸ்.
நாங்கள் இதே மாதிரி 2.1 ஒரு தக்காளி சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ தக்காளிக்கு அதே போல் 2.0க்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பட்டாப்பட்டி குக்கிங்னு ஒரு சேனல் ஆரம்பித்து போயிட்டுருக்கு. அதுவும் உங்கள் சப்போர்ட்டில் தான் போயிட்டுருக்கு.
நம்ம சேனல் மூலியமா ஒரு ஆசிரமத்துக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்றோம்.
எல்லாம் உங்களோட ஆதரவில் தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.